உலகிலேயே மிகச்சிறந்த வில்லாளன் அர்ஜுனன். கர்ணன் போர் முனையில நின்னான்னா 1000 யானைகளுக்கு சமம். வெறும் 16 வயதே நிரம்பிய பாலகன் அபிமன்யு. ஆனால் அவனுடைய வீரத்தை பார்த்து உலகமே வியந்து நின்னுச்சு. மிகப்பெரிய படைபலத்தை கொண்ட சுத்த வீரன் ராவணன். ஆனால் சாதாரண வானர சேனையை வச்சுக்கிட்டு ராமன் ராவணனை தோற்கடித்தது எப்படி? சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்களின் வீரக்கதைகள் அப்படின்னு பல்வேறு வீரக்கதைகள் காலம் காலமா நம்ம மண்ணில் சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் 16ஆம் நூற்றாண்டு இறுதியில இது போல வீரக்கதைகள் சொல்லப்படுவது குறைஞ்சு போச்சாம். அதனாலதான் கிட்டத்தட்ட 200 வருஷம் நம்ம ஆங்கிலேயர்கள்கிட்ட அடிமையா இருக்க வேண்டியிருந்தது. நம்முடைய வரலாறும் நம் முன்னோர்களுடைய போர் தந்திரங்களும் வீர கதைகளும் எப்போதும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படணும். அப்பதான் நமக்குள்ளேயும் எப்பவும் அந்த போர் குணமும் வீரமும் நிறைந்திருக்கும். அந்த வகையில வரலாறுல நடந்த சில முக்கியமான போர்க்கதைகளை பற்றி சொல்வதுதான் நம்ம சேனல்ல வர்ற போர் தொழில் பழகு செக்மெண்ட். இதுல இடைப்பட்ட காலத்துல பல ஆண்டுகள் அடிமையா வாழ்ந்த சோழர்கள் அதிலிருந்து மீண்டு மறுபடியும் மிகப்பெரிய சோழ சாம்ராஜ்யம் அமைக்க உதவிய திருப்புறம்பியம் போரை பத்தி தான் பார்க்க போறோம். இது போர் தொழில் பழகு செக்மெண்ட் எபிசோட் நம்பர் 1.
போர் தொழிலுக்கு பழகுன குழந்தை.
உங்களுக்கு தெரிந்த சில சோழ மன்னர்கள் பேர் சொல்லுங்க அப்படின்னா யார் யார் பேரை சொல்லுவீங்க? எல்லாரும் ஃபர்ஸ்ட் கல்லணையை கட்டிய கரிகால சோழன் பேரை சொல்லுவீங்க. அதன் பிறகு கோப்பெருஞ்சோழன், எல்லாளன், கிள்ளிவளவன்னு சில பேரை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த சோழர்களுடைய காலம் சங்க காலத்திலிருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை தான். இதை தவிர்த்து வேற சோழ மன்னர்கள் பேர் சொல்லுங்க அப்படின்னா தஞ்சாவூர் கோவிலை கட்டிய ராஜராஜ சோழன் பேரையும் கங்கை கொண்ட சோழபுரம் கட்டிய ராஜேந்திரன் சோழன் பேரையும் சொல்லுவீங்க. இவங்க காலம் கிபி 9-10ஆம் நூற்றாண்டுக்கு மேல. சரி, அப்போ கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 9ஆம் நூற்றாண்டு வரை இந்த 600 வருஷத்துல வாழ்ந்த சோழ மன்னர்கள் யார் பேராவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா பெருசா தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இந்த இடைப்பட்ட காலத்துல சோழர்கள் ஒரு சாதாரண குறுநில மன்னன் போலதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ இந்த காலத்துல மிகப்பெரிய மன்னர்கள் யாரா இருந்தாங்க அப்படின்னா பல்லவ மன்னர்களும் பாண்டிய மன்னர்களும் தான் கிட்டத்தட்ட இந்த தமிழ்நாடு முழுக்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆந்திராவில இருந்து தஞ்சாவூர் வரைக்கும் பல்லவ மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தான். மதுரையிலிருந்து இலங்கை வரைக்கும் பாண்டியர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி போல இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில குறுநில மன்னனா வாழ்ந்துட்டு இருந்தாங்க சோழர்கள். அதுலயும் நாளாக நாளாக சோழர்களுடைய நிலம் சுருங்கிக்கிட்டே இருந்தது. காலம் காலமா ஏன் சங்க காலத்திலிருந்து உறையூரை தலைநகரமாக கொண்டு வாழ்ந்தவர்கள் சோழர்கள். ஆனா இப்போ பாண்டியர்கள் தொந்தரவு தாங்காம பழையாறையில ஒரு சின்ன அரண்மனை கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி காலம் முழுக்க ரெண்டு பக்கமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. யாராவது ஒருத்தரோட நட்பா இருக்கணும் அப்படி நினைச்சாங்க. ஆனா காலம் காலமா நம்முடைய குல எதிரி பாண்டியர்கள். அதனால பாண்டிய மன்னனை பகச்சுக்கிட்டு பல்லவ மன்னர்களோட நட்பா வாழலான்னு பல்லவ மன்னர்களோட நட்பா வாழ ஆரம்பிச்சாங்க.
சோழர்களாகிய நாம இன்னைக்கு குறுநில மன்னனா இருக்கலாம், ஆனால் நம்முடைய நிலை மாறும். பிற்காலத்துல சோழ சாம்ராஜ்யம் மிகப்பெரிய சாம்ராஜ்யமா மாறும். இன்னையிலிருந்து 1000 வருஷம் கழிச்சு பிறக்க போற குழந்தைகிட்ட கேட்டா கூட சோழ மன்னனுடைய பெயர்கள் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய கனவுகளை கண்டாங்க சோழர்கள். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு சோழ மன்னர்களும் தங்களுடைய இளவரசர்களுக்கு வீரத்தையும் இந்த மிகப்பெரிய கனவையும் சொல்லி வளர்த்தாங்க. அந்த வகையில இது போல பல வீரக்கதைகளை கேட்டு வளர்ந்தவர் தான் விஜயாலய சோழர். கிபி 850ஆம் ஆண்டு அரியணை ஏறுறாரு. தன்னுடைய காலத்துல சோழ தேசம் மிகப்பெரிய தேசமா மாறணும்னு மிகப்பெரிய கனவோட பல போர்கள்ல ஈடுபட்டவர். இதே காலகட்டத்துல முத்தரையர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட சண்டையிட்டு சோழ தேசத்தோட பல நிலப்பகுதிகளை மீட்டெடுத்தவர் விஜயாலய சோழர். இந்த விஜயாலய சோழன் காலத்துல பாண்டிய நாட்டை ஆண்டவர் தான் வரகுண பாண்டியன். பல்லவ நாட்டை நிருபதுங்கவர்மன் அப்படின்ற ஒரு பல்லவ மன்னன் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தான். இந்த நிருபதுங்கவர்மனுக்கும் வரகுண பாண்டியனுக்கும் நடுவுல ஒரு சிற்றரசனா வாழ்ந்தவர் தான் விஜயாலய சோழன். எப்படியாவது சோழர்களுடைய புகழ் மறுபடியும் ஓங்கணும்னு மிகப்பெரிய கனவு கண்டவர். அதற்காக சில போர்கள்ல ஈடுபட்டு சோழ சாம்ராஜ்யத்தை கொஞ்சமா விரிவுபடுத்தியவர். ஆனா இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல தான் விஜயாலய சோழன் முட்டிக்கு கீழே 2 கால்களும் செயலிழந்துருச்சுங்க. அவரால் நடக்க முடியல. அதனால ஆட்சி பொறுப்பை தன்னுடைய மகன் ஆதித்த சோழன் கிட்ட கொடுத்துட்டு அவனுக்கு ராஜதந்திரங்களையும் ஆட்சி முறைகளையும் பின்னாடி இருந்து சொல்லித்தரக்கூடிய ஆலோசகரா இருந்தாரு விஜயாலய சோழர். இதற்கிடையில பல்லவ நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த நிருபதுங்கவர்மனுடைய அண்ணன் பையன் தான் அபராஜித பல்லவன். இந்த அபராஜித பல்லவன் தன்னுடைய சித்தப்பா நிருபதுங்கவர்மனை தோற்கடிச்சிட்டு இனி நான் தான் அடுத்த பல்லவ மன்னன்னு அரியணையில ஏறினாரு அபராஜித பல்லவன். இப்போ பல்லவ நாட்டு மன்னன் அபராஜித பல்லவன், சோழ மன்னன் ஆதித்த சோழன், பாண்டிய மன்னன் வரகுண பாண்டியன். இப்போ இந்த பாண்டிய மன்னனுக்கு ஒரு மிகப்பெரிய கனவு இருந்தது. பாண்டிய தேசத்தை இன்னும் பெருசாக்கணும், ஆந்திராவிலிருந்து இலங்கை வரை பாண்டியர்களுடைய கோட்டையா மாறணும். பல்லவ குலம் சோழர் குலம் அப்படின்னு இந்த 2 குலமும் இருக்கவே கூடாது, இந்த 2 தேசத்தையும் நிர்மூலமாக்கணும்னு நினைச்சார். அதற்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம். ஏன்னா அபராஜித பல்லவன்னு யாரோ ஒரு சின்ன பையன் தான் இப்போ பல்லவ நாட்டினுடைய அரசனா ஆட்சியில இருக்கான். அவன் ஒருத்தனை மட்டும் நம்ம தோற்கடிச்சிட்டா போதும், நம்முடைய கனவு நிறைவேறும்னு மிகப்பெரிய படையோட பல்லவர்கள் மேல படையெடுத்தான் பாண்டிய மன்னன் வரகுண பாண்டியன். இந்த மாதிரி பாண்டிய மன்னன் மிகப்பெரிய படையோட வர்ற செய்தி அறிந்து சோழர்களுடைய படை பல்லவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அபராஜித பல்லவர்களுடைய தாய் வழி சொந்தமான கங்க நாட்டு மன்னன் பிருத்திவிபதியும் பல்லவர்களுக்கு சப்போர்ட் பண்ணான். இந்த பக்கம் பல்லவ மன்னன் அபராஜித பல்லவன், சோழ மன்னன் ஆதித்த சோழன், கங்க நாட்டு மன்னன் பிருத்திவிபதியும் ஒரு அணி. அந்த பக்கம் பாண்டியர்களும் முத்தரையர்களும் ஒரு அணி. இந்த 2 பெரும் படைகளும் திருப்புறம்பியம் அப்படின்ற இடத்துல சந்திச்சது. திருப்புறம்பியத்துல தான் வரலாற்று சிறப்புமிக்க அந்த போர் நடந்தது.
ரெண்டு மலைகள் நேருக்கு நேரா மோதிக்கொண்டா எப்படி இருக்கும், அப்படி இருந்துதான் அந்த போர். பாண்டிய நாட்டு படைகள் பல்லவ நாட்டினுடைய யானை படைகளை துவம்சம் செஞ்சது. பாண்டியர்களுடைய தாக்குதல் ரொம்ப ரொம்ப மூர்க்கத்தனமா இருந்தது. எங்கு பார்த்தாலும் ரத்தம். முதல் நாள் முடிவுல பல்லவர்களுடைய படைக்கும் சோழர்களுடைய படைக்கும் பலத்த சேதாரம். இந்த போர்க்களத்துக்கு முதல் நாள் ஆதித்த சோழனுடைய அப்பா விஜயாலய சோழர் வரவே இல்லை. ஏன்னா அவருடைய கால்கள் செயலிழந்து முடமா இருந்தனால நீங்க வரக்கூடாதுன்னு மகன் ஆதித்த சோழன் சொல்லிட்டான். இருந்தாலும் விஜயாலய சோழருக்கு இருப்பு கொள்ளல. ஏன்னா அவர் பாண்டிய மன்னனை எதிர்த்து சில போர்கள்ல போரிட்டவர். வரகுண பாண்டியனோட எல்லா போர் முறைகளும் போர் தந்திரங்களும் விஜயாலய சோழருக்கு ஓரளவுக்கு தெரியும். நம்ம போர்க்களத்துல இருந்தா ஏதாவது ஆலோசனை சொல்ல முடியுமே அப்படின்னு பல்லக்குல ரெண்டாவது நாள் காலையில கிளம்பி போர்க்களத்துக்கு போறாரு விஜயாலய சோழர். ஆனால் இங்க திருப்புறம்பியம் போர்க்களத்துல ரெண்டாவது நாளும் பல்லவ படைகளுக்கும் சோழ படைகளுக்கும் பலத்த சேதாரம். பாண்டியர்களுடைய வீரம் அளப்பரியதா இருந்தது. அதனால ரெண்டாம் நாள் முடிவுல இரவு நேரத்துல கூடாரத்துல ஆலோசனை நடந்துட்டு இருந்தது. ஆலோசனை கூட்டத்துல பல்லவ மன்னன் அபராஜிதன், சோழ மன்னன் ஆதித்தன், கங்கநாட்டு மன்னன் பிருத்திவிபதி, இன்னும் சில படை தளபதிகள்னு எல்லாரும் உட்கார்ந்து ஆலோசனை பண்றாங்க. இந்த மாதிரி நம்முடைய படைகளுக்கு பலத்த சேதாரம், இப்படியே போச்சுன்னா நம்முடைய படைகளே இல்லாம போயிரும். அதனால மீதி இருக்கிற படையோட பின்வாங்குவதுதான் சரியான யுக்தி. ஒருவேளை பாண்டிய மன்னன் காஞ்சி கோட்டை வரைக்கும் வந்தா அப்புறம் போர் செய்யலாம், இரவோடு இரவா பின்வாங்கலான்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. இதே நேரத்துல கூடாரத்துக்கு வெளியே பலத்த சத்தம் கேக்குது. விஜயாலய சோழர் வாழ்க வாழ்க, விஜயாலய சோழர் வாழ்க வாழ்கன்னு மிகப்பெரிய சத்தம். விஜயாலய சோழர் பல்லக்குல அந்த கூடாரத்துக்குள்ள வராரு. அப்பதான் அவருக்கு தெரியுது, கடந்த 2 நாள் நடந்த போர்ல பல்லவ படைகளுக்கும் சோழ படைகளுக்கும் பலத்த சேதாரம். அதனால இந்த போர்ல இருந்து பின்வாங்க போறோம்னு மத்தவங்க அவருக்கு சொன்னாங்க. இதை கேட்டு கொதிச்சு போனாரு விஜயாலய சோழர். பின்வாங்க போறோன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. என்னுடைய கால்கள் வேணும்னா செயலிழந்திருக்கலாம், ஆனா என்னுடைய கைகள்ல அந்த வீரம் இன்னும் அப்படியே இருக்கு. பொதுவா எல்லாராலையும் ஒரு கையால தான் வாள் வீச முடியும். ஆனால் என்னுடைய 2 கைகளாலையுமே என்னால வாள்களை சுழற்ற முடியும். நான் மட்டும் 2 கைகளாலையும் வாள் சுழற்ற ஆரம்பிச்சேன்னா எதிரில் 10 அடி தூரத்துக்கு ஒருத்தர் நிக்க முடியாது. தோள்கள்ல வலிமையும் நெஞ்சில துணிவும் இருக்கிற 2 பேர் என்னை தூக்கிட்டு இப்பவே போர்க்களத்துக்கு போங்க, அந்த பாண்டிய படைகளை நான் நிர்மூலமாக்குவேன்னு சொன்னாரு விஜயாலய சோழர். விஜயாலய சோழருடைய இந்த வீர உரையை கேட்டதும் பல்லவ நாட்டு மன்னனுக்கும் கங்க நாட்டு மன்னனுக்கும் மிகப்பெரிய மாற்றம் உண்டாச்சு. விஜயாலய சோழர் மிகச்சிறந்த வீரர் மட்டும் இல்ல, மிகச்சிறந்த ராஜதந்திரியும் கூட. அவர் பல போர் வியூகங்களை வகுத்தார். பல்லவ சோழ படைகளை சின்ன சின்ன பகுதிகளா பிரிச்சு பாண்டிய நாட்டு படைகளை எப்படி தகர்க்கணும்னு சொன்னார். அது மட்டும் இல்ல, இது நாளைக்கு பண்ண போறோம்ல, இன்னைக்கு இப்பவே நடுநிசி நேரத்திலே நம்ம இந்த தாக்குதலை நடத்த போறோம். நடுநிசி இரவு நேரம் தான் இந்த தாக்குதல் நடத்த சரியான நேரம்னு சொன்னாரு விஜயாலய சோழர். விஜயாலய சோழர் சொன்னது போலவே 2 கைகள்லையும் வாளோடு எதிரி படைக்குள்ள நுழைந்தார். எதிரி படைகளை துவம்சம் பண்ணார். நடுநிசி இரவு நேரத்துல இந்த தாக்குதல் நடந்தனால பாண்டிய படைகளுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. பாண்டிய படைகள் நாலாபுரமும் சிதறி ஓட ஆரம்பிச்சது. அப்படி சிதறி ஓடிய படைகளை பல்லவ மன்னனும் சோழ மன்னனும் கங்கநாட்டு மன்னனும் துவம்சம் பண்ணாங்க. விஜயாலய சோழருக்கு 2 கால்களும் இல்லைன்னா கூட ரெண்டு கைகள்லையும் வாள்களை சுழற்றி சுழற்றி சண்டை போடுறதை பார்த்து மொத்த படைக்கும் ஒரு உத்வேகம் பிறந்தது. நடுநிசி இரவு நேரத்துல ஆரம்பித்த போர் அதிகாலை வரைக்கும் நீண்டது. அதிகாலையில சூரியன் உதிக்கிற நேரத்துல பாண்டிய மன்னன் வரகுண பாண்டியன் கொல்லப்பட்டான் அப்படின்ற செய்தி பரவுச்சு. அன்னைக்கு உதிச்சது சூரியன் மட்டுமல்ல, சோழ சாம்ராஜ்யமும் தான். தலைவன் இல்லாத பாண்டியர்களுடைய படை நிர்மூலமாக்கப்பட்டுச்சு. இந்த போர்ல பல்லவர்களுக்கும் சோழர்களுக்கும் மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. ஆனால் அன்னைக்கு நடந்த போர்ல கங்கநாட்டு மன்னன் பிருத்திவிபதி உயிரிழந்தார். அவருக்கு அந்த இடத்திலேயே பள்ளிப்படை கோயில் எழுப்பப்பட்டுச்சு. அந்த கோயில் திருப்புறம்பியத்துல இன்னைக்கும் இருக்குங்க. இப்போ இங்கிலாந்து உலகையே ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இரண்டாம் உலக போருக்கு பிறகு பலத்த அடி இங்கிலாந்துக்கு கிடைச்சது. அதனால அவங்க ஆட்சி செஞ்சிட்டு இருந்த பல நாடுகளை விட்டு விலகினாங்க. பல நாடுகளுக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க. அப்படித்தான் இந்தியாவுக்கும் சுதந்திரம் கிடைத்தது. அதே மாதிரிதான் இந்த போர்ல பல்லவர்களுக்கு பலத்த அடி. அதனால பல்லவர்களுடைய வலிமை குறைய ஆரம்பிச்சது. அபராஜித பல்லவனுக்கு பிறகு பல்லவ சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைய ஆரம்பித்தது. அதே நேரத்துல சோழ சாம்ராஜ்யம் பாண்டியர்களுடைய நிலத்தையும் சேர்த்து ஆள ஆரம்பிச்சதால அவங்களுடைய வளமும் வலிமையும் அதிகரிச்சது. நாளுக்கு நாள் சோழர்களுடைய படையும் நிலமும் பெருகுச்சு. இந்த போருக்கு பிறகு சோழர்களுடைய கை ஓங்க ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல வடக்கே ஆந்திராவிலிருந்து தெற்கே இலங்கை வரைக்கும் சோழ சாம்ராஜ்யம் நீண்டதா இருந்தது. பின் நாட்கள்ல ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் சோழர்களுடைய பெயரை இன்னும் பெருமையடைய செய்தாங்க. விஜயாலய சோழருடைய கனவும் நிறைவேறுச்சு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கும் மேல குறுநில மன்னனா வாழ்ந்த சோழர்களுக்கு மறுபடியும் மிகப்பெரிய சோழ தேசத்தை உருவாக்க திருப்புமுனையாக அமைந்த போர் தான் திருப்புறம்பியம் போர். இன்னைக்கு நம்ம நிலைமை மோசமானதா இருக்கலாம், ஆனா நாளைக்கு நம்ம நிலை மாறும், சோழ சாம்ராஜ்யம் மிகப்பெரிய சாம்ராஜ்யமா மாறும்னு நம்பிக்கையோட மிகப்பெரிய கனவுகளை கண்டாரு விஜயாலய சோழர். அதே மாதிரி துணிஞ்சு முடிவெடுக்கக்கூடிய திறனும் போர்க்குணமும் வீரமும் அவர்கிட்ட இருந்தது. அவருடைய கனவும் நிறைவேறுச்சு. அவருடைய பேரும் வரலாறுல இன்னைக்கும் இருக்கு. இவ்வளவு நேரம் இந்த திருப்புறம்பியம் போரை பற்றி பார்த்தோம். இந்த போர்ல சோழர் படை ஜெயிச்சிருந்தாலும் சோழ மன்னன் விஜயாலய சோழன் அவர்கள் இறந்துட்டாரு. அதே மாதிரி கங்க நாட்டு மன்னன் பிருத்திவிபதி அவர்களும் இறந்துட்டாங்க. அந்த காலத்துல இது போல போர்ல ஒரு மன்னன் இறந்துட்டான்னா போர் நடந்த இடத்துல அந்த மன்னனுக்கு பள்ளிப்படை கோவில் கட்டுவதை வழக்கமா வச்சிருந்தாங்க. இதே மாதிரி நிறைய போர்ல இறந்த மன்னர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க பள்ளிப்படை கோவில்கள் இருந்தது. ஆனால் அவையெல்லாம் காலப்போக்கில் அழிஞ்சிருச்சு. ஆனால் இந்த திருப்புறம்பியம் போர் வந்துட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா நடந்தனால திருப்புறம்பியம் அப்படின்ற இடத்துல கட்டப்பட்ட இந்த பள்ளிப்படை கோவில் 1000 வருஷம் தாண்டியும் இன்னமும் இருக்கு. இன்னமும் அந்த இடத்துல விஜயாலய சோழன் அவர்களுடைய பள்ளிப்படையும் கங்கநாட்டு மன்னன் பிருத்திவிபதி அவர்களுடைய பள்ளிப்படையும் இருக்குங்க. அதாவது திருப்புறம்பியம் அப்படின்ற இந்த ஊரு இன்னும் வயல்வெளி சார்ந்த இடமாவே இருப்பதனாலையும் பெரிய நகரமா மாறாதனாலையும் அந்த கோவில் இன்னமும் அப்படியே இருக்கு.
திருப்புறம்பியம் ஊர் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட கும்பகோணத்திலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. சோழர்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்த விஜயாலய சோழன் அவர்களுடைய பள்ளிப்படையை காண நான் அந்த ஊருக்கு போனேன். ஆனா இந்த திருப்புறம்பியம் ஊர்ல உள்ள நிறைய பேருக்கு இந்த கோவில் பத்தி அவ்வளவா தெரியல. திருப்புறம்பியம்ல இந்த போர் நடந்தது உண்மைதான். அந்த போர்ல சோழர்கள் வெற்றி அடைந்த பிறகு சாட்சிநாதர் ஆலயம் அப்படின்னு இந்த ஆலயத்தை விஜயாலய சோழன் பையன் ஆதித்த சோழன் கட்டினா அப்படின்னு திருப்புறம்பியம் ஊர்ல ஒரு கோவிலை காமிச்சாங்க. ஆனால் அந்த விஜயாலய சோழன் பள்ளிப்படை எங்க இருக்கு, கங்க நாட்டு மன்னன் பிருத்திவிபதி பள்ளிப்படை எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. விஜயாலய சோழன் கோவில் அப்படின்னு சொன்னா அந்த ஊர்ல உள்ள யாருக்குமே தெரியாது. பள்ளிப்படைன்னு கேட்டாலும் தெரியல. அதுவே திருப்புறம்பியம் ஊர்ல ஐயனார் கோவில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அங்க இருக்க எல்லாருமே இந்த கோவிலை சரியா சொல்றாங்க. அதனால நீங்க இந்த கோவிலுக்கு போறதா இருந்தா திருப்புறம்பியம் ஐயனார் கோவில் எங்க இருக்கு அப்படின்னு கேளுங்க. சரி, திருப்புறம்பியம் ஊருக்குள்ள ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் வயல், அப்படியே வயலுக்கு நடுவுல இந்த கோவில் அமைந்துள்ளது. மொத்தம் 2 சன்னதிகள். ஒன்னு பெரியவர் சன்னதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஜயாலய சோழர் சன்னதி, அடுத்தது சின்னவர் சன்னதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கங்கநாட்டு மன்னன் பிருத்திவிபதி சன்னதி. இவங்க ரெண்டு பேர் சன்னதிக்கும் நடுவுல இருக்கக்கூடிய சுவத்துல இந்த போர் பற்றியும் இந்த போர்ல இறந்த இந்த ரெண்டு மன்னர்கள் பற்றிய குறிப்பும் இருக்கும். இந்த போட்டோ வந்துட்டு இந்த கோவிலோட பழைய போட்டோ. நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ இப்படிதான் இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த கோவிலை இப்போ புனரமைச்சுக்கிட்டு இருக்காங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கோவில் பத்தி யாருக்குமே தெரியாம இருந்தது. ஆனா இப்போ இந்த கோவிலை இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல கொண்டு வந்திருக்காங்க. இந்த கோவிலை சுற்றி 37 லட்சத்துல ஒரு காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. கோவிலை சீரமைக்க சில பணிகள் நடந்துட்டு இருக்கு. அதனால இப்ப இந்த கோவில்ல சுண்ணாம்பு பூசியிருக்காங்க. நம்ம ஊர்ல எவ்வளவோ ஐயனார் கோவில் இருக்குங்க. ஒவ்வொரு ஐயனார் கோவிலுக்கு பின்னாடியும் இந்த மாதிரி ஒரு போர் வீரனுடைய கதை, ஒரு மன்னனுடைய வீர கதை இருக்கும். அதை பத்தி நம்ம விசாரிச்சோம்னா கண்டிப்பா நமக்கும் தெரியும். உங்க ஊர்ல உள்ள ஐயனார் கோவிலுக்கு பின்னாடி உள்ள வீர கதைகள் என்னென்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனை தெரியும், அவர் பையன் ராஜேந்திர சோழனை தெரியும். ஆனா இவங்க எல்லாரும் மிகப்பெரிய சோழ சாம்ராஜ்யம் அமைப்பதற்கு பிள்ளையார் சொல்லி போட்ட விஜயாலய சோழருடைய சன்னதி இதுதான். இந்த போர்ல அவங்களுக்கு உதவி செஞ்ச கங்கநாட்டு மன்னன் பிருத்திவிபதி அவர்களுடைய சன்னதி இதுதான். வாய்ப்பு கிடைச்சா இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிட்டு வாங்க. நான் இந்த கோவிலுக்கு போன போது அந்த கோவில்ல பூசாரி போல இருந்த ஒருவர், எல்லாராலையும் இந்த கோவிலுக்கெல்லாம் வந்துட முடியாதுப்பா, இன்னமும் இந்த ஊர்லயே பிறந்து இந்த ஊர்லயே வளர்ந்துகிட்டு இருக்க சில பேரால கூட இந்த கோவிலை பார்க்க முடியல. ஏன்னா விஜயாலய சோழருடைய அருள் இருந்தாதான் இந்த கோவிலுக்கு வர முடியும், அவருடைய வரலாறு தெரிஞ்சாதான் வர முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். வாய்ப்பு கிடைச்சா கும்பகோணம் பக்கத்துல உள்ள இந்த திருப்புறம்பியம் விஜயாலய சோழர் ஐயனார் கோவிலுக்கு நீங்களும் போயிட்டு வாங்க. விஜயாலயருடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். இனி உங்கள் வாழ்வில் விஜயம் உண்டாகட்டும்.